சூரத்துல் பக்ராவுடைய அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறாவது வசனங்கள். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاشعين فجعلناها نكالا لما بين يديها وما خلفها وموعظة للمتقين. உங்கள் முன்னோர்களில் சனிக்கிழமையில் வரம்பு மீறியவர்களின் முடிவுகளை நீங்கள் அறிந்தே உள்ளீர்கள். அவர்களை நோக்கி நீங்கள் இழிவடைந்த குரங்குகளாக மாறிவிடுங்கள் என்று நாம் கூறினோம். நாம் இந்த கிராமத்தை அதற்கு முன்னும் பின்னும் உள்ளவற்றுக்கு ஒரு பாடமாகவும் இரையச்சம் உடையோருக்கு ஓர் அறிவுரையாகவும் ஆக்கினோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஆறாவது வசனங்களிலே யூதர்களை பற்றிய ஒரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லுகின்றார். தொடர்ந்து வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய பல வசனங்களிலே அவர்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை பற்றி தொடர்ந்து பேசிக்கொண்டே வந்தார். இப்பொழுது இந்த ரெண்டு வசனங்களிலே யூதர்கள், குறிப்பாக பனு இஸ்ரவேலர்கள், ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலே வாழ்ந்து வசித்து வந்த இஸ்ரவேலர்கள், ஐலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊர், அது எங்க இருக்குன்னு சொன்னா சவுதியிலே உள்ள மதியனுக்கும் அதே போன்று சவுதியை தாண்டி உள்ள ஒரு இடத்துல இந்த ஐலா என்ற ஊர் இருக்கிறது என்று சொல்லி விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள். அந்த மீனவ கிராமத்திலே வசித்து வந்த இஸ்ரவேலர்கள் அல்லாஹின் ஆணைக்கு மாறு செய்து அவரிடம் அளித்த உறுதிமொழியை மீறிய போது அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை குறித்து இந்த வசனங்கள் விவரிக்கின்றன. என்ன அவங்க மீறினாங்க அப்படிங்கிறத சொல்லும் பொழுது, அந்த கிராமவாசிகளிடத்திலே மீன் பிடிப்பதை சனிக்கிழமை நீங்கள் கைவிட்டு விட வேண்டும், அந்த நாளை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அந்த நாளின் கடமைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா அந்த குறிப்பிட்ட அந்த கிராமவாசிகள், குறிப்பாக அதுவும் பனு இஸ்ரவேலர்கள், அவர்கள் மீனவர்களாக இருந்தார்கள். அந்த மீனவர்களிடத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா, சனிக்கிழமை நீங்கள் மீன் பிடிக்க போகக்கூடாது, நீங்கள் மற்ற ஆறு நாட்களும் நீங்கள் மீன் பிடிக்க செல்லுங்கள், சனிக்கிழமை அன்று நீங்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு உறுதிப்பாட்டை எடுக்கின்றான். அப்படி சனிக்கிழமைகளை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி விடுமுறை விடுமுறை விட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டாயமாக சொல்லியிருந்தான். அதற்கு மாற்றமாக சனிக்கிழமைகள் அன்று அவர்கள் மீன் பிடிப்பதற்காக வேண்டி தங்களது கருவிகளை என்ன பண்றாங்கன்னா, அந்த மீன் வலைகளை, மீன் பிடிப்பதற்கான தேவையான சாதனங்களை முதல் நாளே கொண்டு போய் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தந்திரமாக சனிக்கிழமைக்கு முதல் நாளே கடல்ல போய் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அதை வீசி வைத்து விட்டு வந்து விடுகிறார்கள். சனிக்கிழமை பகல் பூரா போக மாட்டாங்க. அன்று இரவு விடுகின்ற பொழுது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வ வரப்போகிற அந்த நேரத்திலே போவாங்க. அந்த சனிக்கிழமை அந்த வலையில் சிக்கிய மீன்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவாங்க. அந்த வாரத்தின் இந்த சனிக்கிழமையிலே அந்த கடலிலே, செங்கடலிலே என்ன நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொன்னா, கடலிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மீன்கள் அந்த சனிக்கிழமை மட்டுமே என்ன செய்யும்னு சொன்னா அது அந்த கரைகளுக்கு வரும். நிறைய மீன்கள் என்ன செய்யும்னு சொன்னா அந்த கரை கரைப்பகுதிக்கு வரும். அப்படி கரைப்பகுதிக்கு வருகிற அந்த மீன்களைத்தான் பிடிக்கக்கூடாது என்றும் அல்லாஹ் உத்தரவிட்டிருந்தான். ஆனா அன்னைக்கு தான் நிறைய மீன்கள் வருகிறதே என்று சொல்லி அதை எப்படியாவது தந்திரமாக பிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி முதல் நாள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வலைகளை வீசி வைப்பாங்க. இன்னொன்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த கடலிலிருந்து ஒரு கால்வாயை வெட்டினார்கள். ஒரு கால்வாய் என்ன செய்வாங்கன்னு சொன்னா வெட்டுவாங்க. அந்த கால்வாயை வெட்டி ஒரு பெரும் பள்ளத்தை என்ன செய்வாங்கன்னு சொன்னா கொண்டு வந்து வெட்டி வச்சிருப்பாங்க. அலைகள் வருகிற பொழுது அந்த கால்வாயின் வழியாக அந்த மீன்களும் சேர்ந்து அப்படியே வந்து அந்த பெரும் குட்டைகளுக்கு குட்டைகளுக்குள்ளே அந்த மீன்கள் விழுந்து விடும்.
ஆனால் திரும்ப அந்த மீன்கள் அங்கிருந்து வெளியே போக முடியாது. ஏன்னா தண்ணி குறைவா இருக்கும், நீந்தி போக முடியாம அந்த குட்டைகளுக்குள்ளேயே கிடைக்கும் கிடக்கும். அது போய் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதில் இருக்கிற மீன்களை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து விடுவார்கள். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா, நான் உத்தரவிட்டிருந்தும் நீங்கள் தந்திரமாக இந்த மீன்களை பிடிப்பதற்கு இந்த சூழ்ச்சிகளை எல்லாம் கையாளுகிறீர்களா என்று சொல்லி அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு உரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்றான். அதான் வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தை சொல்லுகின்றான், وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ. உங்கள் முன்னோர்களிலே சனிக்கிழமைகளில் வரம்பு மீறியவர்களின் முடிவுகளை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? அறிந்து உள்ளீர்கள், உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு என்னாச்சு? ஃபகுல்னா லஹும் கூனு கரதத்தன் ஹாசிரீன், இழிவடைந்த நிலையிலே குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள், நீங்களாம் குரங்கா போயிருங்க அப்படின்னு அல்லாஹ் உத்தரவு போட்டான். எல்லாரும் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா குரங்குகளாக போனார்கள். எல்லாருமே சொன்னா யாரெல்லாம் மீறினார்களோ, சனிக்கிழமை மீன் பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தந்திரம் செய்து யாரெல்லாம் அங்க போனாங்களோ அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா குரங்குகளாக மாறினார்கள். அதை ஒரு அதுல அந்த ஊர்ல இருக்கவங்க சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அல்லாஹ் உத்தரவு போட்டிருக்கா, நீங்க அதை மீறுறீங்களே, மீறாதீங்க, போக வேண்டாம் என்று கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னா சொல்லி தடுத்து பார்த்தாங்க. இன்னொரு கூட்டம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தடுப்பவர்களிடத்துல அவன் தான் சொன்ன வச்சே கேட்க மாட்டேங்கிறானே, அல்லாஹுடைய முடிவு ஏதாவது வந்துட்டு போகுது, பேசாம விட்டுருங்க, அவன் தண்டனை அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தடு அதை போக வேண்டாம் என்று அறிவுரை சொல்லுவர்களுக்கு இவர்கள் அறிவுரை சொன்னார்கள். இவங்க எந்த தப்புமே பண்ணல, இவர்கள் மீன் பிடிக்க போகல, இவர்கள் எந்த தவறும் செய்யவில்லை. ஆனால் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அறிவுரை சொல்லக்கூடியவர்களுக்கு அவன் திருந்தவே மாட்டான். நம்ம நம்மள நீ சொல்றோம் இல்லை, சிலரை பார்த்து என்ன பண்ணாங்கன்னா, எவ்வளவு சொன்னாலும் அவன் திருந்த மாட்டாங்க, அவனுக்கு போய் என்னத்தங்க சொல்றது, சொல்லி என்ன ஃபாயிதா, விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அது மாதிரி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, திருந்தாத அவர்களை நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு கூட்டத்தார் சொன்னாங்க. இந்த ரெண்டு கூட்ட கூட்டத்தாரையும் அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா காப்பாற்றி விட்டான். அந்த மீனை பிடித்தவர்கள் இழிந்த நிலையில குரங்குகளாக மாறி போனார்கள். இப்ப குரங்கா மாறின உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா சாப்பிடவில்லை, சாப்பிடுறதில்லை, ஒண்ணும் இல்லை. இப்படியே மூன்று நாட்கள் மட்டுமே அல்லாஹ் அவர்களை உயிரோடு வைத்திருந்தான். மூன்று நாட்களுக்கு பிறகு அல்லாஹ் அந்த குரங்குகளாக மாற்றப்பட்டவர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணான்னு சொன்னா அல்லாஹ் அவர்களுக்கு மரணத்தை கொடுத்து விட்டான். எல்லாம் மௌத்தா போங்க, முடிஞ்சு போச்சு, உங்க காலம் முடிஞ்சு போச்சு, சொன்னதை மீறிட்டீங்கல்ல, முடிஞ்சு போச்சு போங்கன்னு சொல்லிட்டு. இந்த நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காலத்திலே இருக்கக்கூடிய அந்த யூதர்களுக்கு அல்லாஹ் நினைவுபடுத்துகின்றான். பனு இஸ்ரவேலர்களுக்கு உங்க முன்னோர்கள் செய்த அந்த காரியம் உங்களுக்கு தெரியும் இல்லை, ஐலா என்ற அந்த கிராமத்தில் இருந்த அந்த மக்கள் செஞ்ச அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லை, இதை ஏன் இப்போ நான் இந்த நிகழ்ச்சியை சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், இதை ஏன் நான் இப்பொழுது சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொன்னா, சுற்றி இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள், அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கிராமங்களிலே அவர்களுக்கு படிப்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த நேரத்திலே அவர்களை குரங்குகளாக மாற்றி மூன்று நாட்களிலே மரணிக்க செய்தோம். இன்று உங்களுக்கு இதை நாம் நினைவுபடுத்துகிறோம், அல்லாஹ்வுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. இந்த நேரத்துல இன்னொரு செய்தி நம்ம சொல்லணும். சனிக்கிழமை அன்னைக்கு மீன் பிடிக்க போக வேணாம்னு சொல்லி அதை மீறினதுனால குரங்குகளா அல்லாஹ் மாத்தணும். அல்லாஹ் முஸ்லீமுடைய சமூகத்துக்கு பாருங்க, வெள்ளிக்கிழமைகளில என்ன என்ன என்னன்னு சொன்னா பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் வியாபாரத்தை விட்டு விட வேண்டும். அது எவ்வளவு பெரிய லாபமா இருந்தாலும் சரி. வதருல் பை, உங்க கொடுக்கல் வாங்கலை நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் நீங்கள் ஹலாலான பொருளை நீங்கள் வாங்கி வைத்து வியாபாரம் செய்தாலும், எப்பங்க வெள்ளிக்கிழமை பாங்கு சொல்லப்பட்டதற்கு பிறகு, வெள்ளிக்கிழமை பாங்கு சொல்லப்பட்டதற்கு பிறகு நீங்க வியாபாரம் செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய லாபம் இருக்கிறதே அது ஹலாலான முறையில் என்று இருந்தாலும் கூட அல்லாஹுடைய உத்தரவை நாம் மீறுகிறோம் என்ற அடிப்படையிலே அந்த வருமானம் அது ஹராமாக மாறிவிடுகிறது என்பதை உலமா பெருமக்கள் விரிவுரையாளர்கள் சொல்லித் தருகிற செய்திகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் நம்மளை குரங்கா மாத்தலையே தவிர, உருமாற்றவில்லையே தவிர, இன்னொரு சமுதாயத்தை இதே இந்த இதே சமுதாயத்தில் பனு இஸ்ரவேலர்களை பன்றிகளாக அல்லாஹ் மாற்றினான். அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஆராஃப்ல சொல்லி காட்டுறான். ஏழாவது அத்தியாயத்துல அல்லாஹ் நூத்தி அறுபத்தி மூணாவது வசனங்களுக்கு பிறகு உள்ள வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்கிறோம். ஆனா முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் அது மாதிரியான ஒரு இழிந்த நிலையை வைக்கல. அல்லாஹ் இங்கே அப்படிதான் சொல்றான், கூனு கிரதத்தன் ஹாசிஇன், இழிந்தவர்களாக, இழிந்த நிலையிலே, இழிவடைந்த நிலையிலே குரங்குகளாக மாறுங்கள். நல்லா மனசா இருந்துகிட்டவன் திடீர்னு குரங்கா போயிட்டான்னு சொன்னா சுத்தி இருக்கவங்க எல்லாம் பார்த்து என்ன செய்வாங்க, அவனை இழிவாக பார்ப்பார்கள். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு இழிநிலை அல்லாஹ் நமக்கு கொடுக்கலை என்றாலும் நாளை மறுமையிலே மிக கடுமையாக பிடிப்பான் என்பது நாம் மனதிலே கொள்ள வேண்டிய, முஸ்லீம்கள் மனதிலே கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது.
குறிப்பாக நமது பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், பள்ளியை சுற்றி நீங்கள் வாங்க சொல்லுகிற நேரத்தில் எல்லாம் அமர்ந்து கொண்டு நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா முறைகேடான விஷயங்கள்ல ஈடுபடுறீங்க. அல்லாஹ் நாடினால் நவுது பில்லா, அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும், குரங்குகளை விட பன்றிகளை விட உங்களை கேவலமாக அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்பதையும் கூட இந்த நேரத்திலே நாம் சொல்லுகிறோம். வருத்தத்தோடு நாம் இந்த செய்தியை சொல்லுகிறோம் என்பதை சுற்றி பள்ளியை சுற்றி அமர்ந்து அநியாயம் செய்யக்கூடிய அந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். பெற்றோர்கள் நீங்கள் அவர்களை நன்கு கவனியுங்கள். பெற்றோர்கள் உங்களது பிள்ளைகள் குரங்குகளாக பன்றிகளாக மாறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது நாளை மறுமையிலே நஷ்டமடையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பெற்றோர்களாகிய நீங்களும் உங்களது பிள்ளைகளுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லி நல்லதின் பக்கம், மார்க்கத்தின் பக்கம், பள்ளியின் பக்கம் அவர்களை திசை திருப்புங்கள் என்று இந்த நல்ல நேரத்திலே நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அந்த யூதர்களுக்கு ஏற்பட்ட அந்த இழிவான அந்த நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.